மன்னாரில் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் போராட்டத்தில் பங்கேற்பு. செஞ்சோலை வளாகத்தை பிரதேச சபை ஆளுகைக்குட்படுத்தி நினைவு தூபி அமைக்க சபையில் ஏகமனதாக தீர்மானம். மன்னார் காற்றாலை முன்னைய ஆட்சியாளர்களால் அனுமதி கொடுக்கப்பட்டு அனைத்து வேலைகளும் செய்து முடிக்கப்பட்ட நிலை. கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகர் மன்னாரில் தெரிவிப்பு. மன்னார் காற்றாலை திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து வவுனியாவில் ஆர்ப்பாட்டம். காட்டு யானைகளின் தொல்லை நடவடிக்கை எடுக்குமாறு பொதுமக்கள் கோரிக்கை. யாழ் பல்கலைக்கழகத்தில் சிரேஷ்ட பேராசிரியர் பேராசிரியர் பதவி உயர்வுகளுக்கு பேரவை அங்கீகாரம். முன்னூற்று இருபத்தி மூன்று கொள்கலன்கள் குறித்த உண்மைகள் வெளிப்படுத்தப்பட வேண்டும். சபாநாயகருக்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானம் எதிர்க்கட்சியின் முடிவு. பிரபல அரசியல்வாதி உட்பட மூன்று பேருக்கு எதிராக எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கை. மன்னாரில் காற்றாலை திட்டம் வேண்டாம் என்று இடம்பெற்று வரும் மக்களின் போராட்ட களத்திற்கு சென்ற பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அங்கு இவ்வாறாக கருத்து தெரிவித்தார்.
மண்ணிலே காற்றாலைகள் மூலம் மின்சாரம் பெறுவதற்காக அரசாங்கங்களால் முன்னெடுக்கப்பட்ட முயற்சிகள் இப்பொழுது இருக்கிற அரசாங்கத்தினாலும் பாரதூரமான வகையிலே முன்னெடுக்கப்படுகிற பொழுது நேற்றைய தினம் அந்த காற்றாலைகள் கொண்டு வந்த வாகனங்களை தடுத்து நிறுத்தி மக்கள் இந்த இடத்திலே போராட்டம் நடத்திய பொழுது அவர்கள் மிலேச்சத்தனமாக இந்த அரசினுடைய போலீசாரால் மிக மோசமாக தாக்கப்பட்டிருக்கிறார்கள். இது ஒரு இந்த விடயத்தை நாங்கள் மிக வன்மையாக கண்டிக்கிறோம். காரணம், பெண்கள், பங்கு தந்தையர்கள் மற்றும் அதில் இருந்த மனித உயிர்களை கவனத்தில் கொள்ளாது கடந்த அரசாங்கங்கள் போல இந்த அரசும் மிருகத்தனமான நடவடிக்கையை நேற்றைய தினம் மேற்கொண்டிருந்தது. இந்த நடவடிக்கை என்பது தாங்கள் சொல்லி வந்த தங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனங்களிலே குறிப்பிட்ட மன்னார் மண்ணிலே வந்து இன்றைய நாட்டின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் தெரிவித்த கருத்துக்களுக்கு முரணான வகையிலே இந்த நடவடிக்கைகள் நடைபெற்றிருக்கிறது. மக்கள் தங்களுடைய எண்ணங்களை, கருத்துக்களை வெளிப்படுத்துகின்ற, கருத்துக்களை சொல்லுகின்ற உரித்தும் உரிமையும் அவர்களுக்குரிய அந்த உரிமைகளை நிராகரித்து, அவருடைய கருத்துக்களை நிராகரித்து வன்முறை ரீதியாக போலீசார் அரச பயங்கரவாதத்தை கட்டவிழ்த்து விட்டதும் அந்த மக்கள் மீது மிக மோசமான தாக்குதல்களை மேற்கொண்டதும் கண்டனத்துக்குரிய விஷயம். இது தொடர்பிலே நேற்று தினம் மிக ஒவ்வொரு சமூக வலைத்தளங்களை பார்க்கிற பொழுதும் அதில் வெளிவந்த காட்சிகளை பார்க்கிற பொழுதும் இவ்வாறும் இந்த நாட்டிலே அராஜகம் தொடர்ந்தும் நடைபெறுகிறது. அரச பயங்கரவாத அராஜகத்துக்கு எதிராக மக்கள் மீண்டும் மீண்டும் ஒன்று கூடி தங்களுடைய கருத்துக்களை முன்வைக்கிறார்கள். அந்த வகையிலே இந்த மன்னார் நியாயமான மக்களுடைய கண்ணியமான அறத்தின் வழியான இந்த போராட்டத்திற்கு அரசாங்கம் செய்கின்ற விடயங்களை கண்டிக்கிறோம். தொடர்ந்து இந்த விடயம் தொடர்பிலே நான் நினைக்கிறேன், நாங்கள் கடந்த ரெண்டாயிரத்தி இருபதிலிருந்து இருபத்தி நாலாம் ஆண்டு வரை பாராளுமன்ற அமர்வுகளில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன் அவர்கள் பல தடவைகள் இந்த விடயங்களை பாராளுமன்றத்திலே முன்வைத்து உரையாற்றியிருக்கிறார். ஒரு முறை நானும் அவருக்கு ஆதரவாக இந்த விடயம் தொடர்பிலே பேசியிருக்கிறேன். இந்த மன்னார் விடயம் தொடர்பாக நாங்கள் பேசியிருக்கிறோம். தொடர்ந்தும் இந்த விடயம் தொடர்பிலே நாங்கள் பாராளுமன்றத்திலும் சரி, கனியவள விடயங்கள் தொடர்பிலும் சரி, நாங்கள் பாராளுமன்றத்திலும் வெளியிலும் இது தொடர்பான விடயங்களை கண்டிப்பாக உரையாற்றுவோம். உரையாற்றுவது மட்டுமல்ல, இதற்கான ஒரு எதிர் நடவடிக்கைக்கான ஒத்துழைப்புகளை முன்னெடுப்போம். நான் இன்றைய தினம் உடனடியாக வருகை தந்ததின் நோக்கமே இங்கு நடந்த அரச பயங்கரவாதத்துக்கு எதிராக அரச வன்முறையாளர்களுடைய நடவடிக்கைகளை பார்வையிட்டு அது தொடர்பிலே அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்கு எங்களுடைய பூரண நடவடிக்கையை பூரண செயல்பாடுகளை எவ்வாறு எடுத்துக்கொள்வது என்பது தொடர்பிலே தான் நான் இங்கே வருகை தந்திருக்கிறேன். ஆகவே இந்த விடயங்களை நாங்கள் பார்வையிட்டிருக்கிறோம், மக்களோடு கதைத்திருக்கிறோம். தொடர் நடவடிக்கையை நாங்கள் மேற்கொள்வோம். மக்களுடைய இந்த போராட்டத்திற்கும் பங்கு தந்தையருடைய இந்த ஒத்துழைப்புக்கும் தொடர்ந்து எங்களுடைய ஆதரவு அவர்களோட இருக்கும்.
முல்லைத்தீவு மாவட்டத்தின் புதுக்குடியிருப்பு பிரதேச செயலாளர் பிரிவிற்குட்பட்டு வள்ளிபுரம் இடைக்கட்டு பகுதியில் அமைந்திருந்த செஞ்சோலை வளாகத்தில் கடந்த இரண்டாயிரத்து ஆறு எட்டு பதினான்கு அன்று தலைமைத்துவ பயிற்சிக்காக ஒன்று கூடியிருந்த பாடசாலை மாணவிகளை இலக்கு வைத்து இலங்கை விமானப்படை விமானங்கள் நடாத்திய மிலேச்சத்தனமான தாக்குதலில் ஐம்பத்து மூன்று மாணவிகள் மற்றும் நான்கு பணியாளர்களும் உயிரிழந்திருந்தனர். இந்நிலையில் குறித்த மாணவிகளின் நினைவாக இடைக்கட்டு வளாகத்தில் நினைவு தூபி ஒன்றை அமைக்க வேண்டும் என பலராலும் தொடர் கோரிக்கை முன்வைக்கப்பட்டு வரும் நிலையில் இடைக்கட்டு செஞ்சோலை வளாகத்தை புதுக்குடியிருப்பு பிரதேச சபை ஆளுகைக்கு உட்படுத்தி அங்கு நினைவு தூபி ஒன்றை அமைக்க புதுக்குடியிருப்பு பிரதேச சபையில் ஏகமனதாக தீர்மானம் ஒன்று நிறைவேற்றப்பட்டுள்ளது. புதுக்குடியிருப்பு பிரதேச சபை அமர்வு அண்மையில் பிரதேச சபை தவிசாளர் கரிகாலன் தலைமையில் இடம்பெற்றது. இதன்போது தவிசாளரினால் குறித்த பிரேரணை சபையில் சமர்ப்பிக்கப்பட்ட நிலையில் பல்வேறு வாத பிரதிவாதங்களின் பின்னர் முல்லைத்தீவு மாவட்டத்தின் புதுக்குடியிருப்பு பிரதேச செயலாளர் பிரிவிற்குட்பட்ட வள்ளிபுரம் இடைக்கட்டு செஞ்சோலை வளாக காணியினை புதுக்குடியிருப்பு பிரதேச சபைக்கு பெற்றுக்கொண்டு அதில் நினைவு தூபி அமைக்க சபையில் ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
கல்வி அபிவிருத்தி குழுமத்தின் ஏற்பாட்டில் மன்னார் மாவட்ட முன்பள்ளி கல்விக்கூடங்கள் பற்றிய கருத்தரங்கு ஒன்று இன்றைய தினம் மன்னார் மாவட்ட செயலகம் மருதம் மாநாட்டு மண்டபத்தில் நடைபெற்றுள்ளது. மன்னார் மாவட்ட அதிபர் கனகேஸ்வரன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் பிரதம விருந்தினராக கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன், மன்னார் நகரசபை தவிசாளர் டேனியல் வசந்தன், நானாட்டான் பிரதேச சபை தவிசாளர் அன்று, நானாட்டான் பிரதேச சபை செயலாளர் கனகாம்பிகை உள்ளிட்ட முன்பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் முன்பள்ளி திணைக்களம் சார் உத்தியோகத்தர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்துள்ளனர். இந்த நிகழ்வின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த கடற்தொழில் அமைச்சர்,
அதாவது இந்த கனிய மணல் அகழ்வு சம்பந்தமாக எடுத்துக்கொண்டாலும் கூட நான் தான் முதல் தடவையாக இன்றைக்கு இந்த மன்னார் மாவட்டம் வந்து எதிர்காலத்தில் அத்துப்பட்டி கிராமமாக மாறிவிடும் என்று நான் தான் கூறினேன். அதாவது கனிய மகள் அகல் அகழ்வின் மூலமாக ஏற்பட போகின்ற ஆபத்து அபாரான ஆபத்து தான் இருக்கின்றது என்பது எங்களுக்கு தெரியும். அதே போன்று எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், இன்றைக்கு இந்த காற்றாலை மின் நிலையங்கள் அமைப்பது தொடர்பான பிரச்சனை. அப்ப இந்த பிரச்சனை இன்றைக்கு ஒரு பூதகரமான பிரச்சனையாக மாறி இருக்கின்றது என்பது உண்மை. அது தொடர்பாக எங்களுடைய ஜனாதிபதியிலும் பல சுற்று பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டது என்பதும் உண்மை. அது தொடர்பாக பல்வேறு ஆய்வுகள் செய்யப்பட்டு முடிவுகள் எடுக்கப்பட்டு இருப்பதும் உண்மை. இருந்த போதிலும் கூட இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், இந்த காற்றாலை மின் நிலையங்களை அமைப்பதற்கு நாங்கள் அனுமதி கொடுக்கவில்லை. முன்னைய ஆட்சியாளர்கள் அனுமதி கொடுக்கப்பட்டு இன்றைக்கு அவைகள் அனைத்து வேலைகளும் செய்து முடிக்கப்பட்டிருக்கின்ற தருவாய். அப்ப அப்படியான நேரத்தில் இன்றைக்கு இவைகளுக்கு நாங்கள் இன்றைக்கு நாங்கள் அனுமதி மறுக்கப்படுமாக இருந்தால் நிச்சயமாக இன்றைக்கு இதுகளுக்கான விரயமான கோடி பில்லியன் கணக்கான பணத்தை மீண்டும் அரசாங்கத்தின் மூலமாகவே அந்த அந்த நிறுவனங்களுக்கு பெற்றுக் கொடுக்க வேண்டிய நிலைமை ஏற்படும். அதனால் நாங்களும் கூட இங்க இருக்கின்ற மக்களிடம் நாங்கள் வினயமாக கேட்டுக்கொண்ட ஒரு விடயம் இருக்கின்றது. அதாவது இந்த காற்றாலை மின் நிலையங்கள் அமைப்பதன் மூலமாக மன்னாருக்கு பாதிப்பு வருமாக இருந்தால், மன்னார் மண்ணுக்கு பாதிப்பு வருமாக இருந்தால் நிச்சயமாக அதற்கான அனுமதியை நாங்கள் கொடுக்க போவது இல்லை. இருந்த போதும் கூட எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், எல்லா வகையிலும் செய்ய செய்யப்பட்ட ஆய்வுகள் மூலமாக எங்களுக்கு தெரிகின்றது ஒரு உண்மை மாத்திரம், அபகரான பாதிப்பில்லை என்று. ஏன் கேட்டால் கடந்த காலத்திலும் கூட பல இடங்களில் குறிப்பிட்டார்கள். சாவகச்சேரி எடுத்துக்கொண்டாலும் சரி, அதே நேரத்தில் புத்தளம் பிரதேசத்தில் எடுத்துக்கொண்டாலும் கூட இதோ மீன்கள் எல்லாம் வரப்போவது இல்லை என்று கூறியவர்கள் இன்று சென்று கேட்கின்ற பொழுது அந்த இடத்துல தான் கூடுதலான மீன் வருதுன்னு சொல்றாங்க. அவருக்கு எந்த விதமான பாதிப்பு இல்லை என்று சொல்றாங்க. அப்ப இந்த காற்றாலை மின் நிலையம் அமைப்பது என்பது இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்கும் இது உலக நாட்டில் இருக்கின்ற இன்றைக்கு ஒரு முக்கியமான ஒரு துறை.
அப்ப அந்த வகையில நாங்க சொல்லுகின்றோம், எங்களுடைய நிலத்துக்கோ நீருக்கோ எங்களுடைய உயிரினங்களுக்கோ பாதிப்பு வராது என்கின்ற ஒரு உத்தரவாதத்தின் அடிப்படையில் தான் நாங்க கடந்த காலங்களில் செய்து முடிக்கப்பட்டிருக்கின்ற அந்த பதினாலு பன்னெண்டு பன்னிரண்டு இவைகளுக்கு மாத்திரம்தான் நாங்கள் இவைகளை அமைப்பதற்கான நடவடிக்கை எடுத்திருக்கின்றோம். அது தொடர்பாக மீண்டும் கூட நாங்கள் எங்களுடைய ஜனாதிபதி வந்ததன் பிறகும் கூட எங்களுடைய அமைச்சர்கள் மீண்டும் வந்து உரிய நபர்களோடு பேச்சுவார்த்தையும் மீண்டும் நடத்துவார்கள் என்று நான் எனக்கு நம்பிக்கையாக இருக்கிறேன்.
மன்னார் பகுதியில் நிறுவப்படவுள்ள காற்றாலை மின் திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் போலீசாரால் நேற்று மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைக்கு கண்டனம் வெளியிட்டும் வவுனியாவில் இன்று ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டதுடன் துண்டு பிரசுரமும் வழங்கப்பட்டது. மக்கள் போராட்ட இயக்கம் மற்றும் வவுனியா மாவட்ட சமூக நீதிக்கான வெகுஜன அமைப்பு ஆகியன இணைந்து குறித்த போராட்டத்தை முன்னெடுத்திருந்தது. இதன்போது கருத்து தெரிவித்த அவர்கள், மன்னாரில் கடந்த ஐம்பத்தி ஆறு நாட்களாக போராடி வரும் மக்களின் உணர்வுகளை மதிக்காமல் இந்த அரசு ஆனது மக்களுக்கு விரோதமான முறையில் காட்டுமிராண்டித்தனமான செயற்பாட்டை முன்னெடுத்துள்ளது. எனவே இந்த திட்டத்தை அரசு உடனடியாக மீள்பரிசீலனை செய்ய வேண்டும் என்று தெரிவித்தனர். வவுனியா பழைய பேருந்து நிலைய பகுதியில் குறித்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டதுடன் அங்கிருந்து நகரின் பல்வேறு பகுதிகளுக்கும் பேரணியாக சென்ற போராட்டக்காரர்கள் பொதுமக்களுக்கு துண்டு பிரசுரங்களை வழங்கினர்.
வவுனியா வெகுஜன அமைப்பும் இணைந்து பலதரப்பட்ட கோரிக்கையோடு நாங்கள் இந்த பேருந்து பவனியை ஆரம்பிக்க இருக்கிறோம். எங்களுடைய சகோதரர் கூறியது போல பலவிதமான கோரிக்கைகளிலே சிறப்பாக வடகிழக்கு தாயக பகுதியிலிருந்து பலவிதமான அனுர அரசால் முன்வைக்கப்பட்ட பல காரியங்கள் இப்பொழுது மீறப்பட்டு வருவதை நாங்கள் பார்க்கிறோம். சிறப்பாக மன்னார் மாவட்டத்திலேயே கனியமண் அகழ்வுக்கு எதிராகவும் காற்றாலைக்கு எதிராகவும் ஐம்பத்தி ஆறு நாட்களாக மக்கள் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த ஐம்பத்தி ஆறு நாளினுடைய இந்த போராட்டங்களையும் உணர்வுகளையும் மதிக்காமல் இந்த அரசு மக்களுக்கு விரோதமாக செயல்படுவதை நாங்கள் பார்க்கிறோம். சிறப்பாக நேற்றைய நாளிலே போராட்ட களத்திலே நானும் இருந்தேன். அந்த வகையிலே மக்களுடைய உணர்வுகளை மதிக்காமல் காட்டு மிராண்டித்தனமாக மக்களையும் குருக்களையும் அவர்கள் தாக்கி அந்த வாகனங்களை மன்னார் நகருக்குள்ளே நகர்த்தி சென்றதானது மிக வேதனை அளிப்பதை நாங்கள் இந்த வேளையிலே சுட்டிக்காட்ட விரும்புகிறோம். ஆகவே சிறப்பாக இந்த அரசு தன்னுடைய கோரிக்கையை மீள்பரிசீலனை செய்ய வேண்டும். அதற்கான இந்த நடைபேரணி தொடர்ந்து வெற்றி பெறுவதற்காக நாங்கள் வாழ்த்துகிறோம். அதே போல மூதூரிலே எண்ணூறு ஏக்கர் காணியை தனியாருக்கு விற்கிற அந்த நிகழ்வையும் உடனடியாக அரசு கைவிட வேண்டும். தான் தன்னுடைய காலத்தில் கொடுத்த வாக்குறுதிகளை அவர்கள் தொடர்ந்து நல்ல முறையிலே செயற்படுத்த வேண்டும். சிறப்பாக மன்னாரிலே அமைக்கப்படுகிற இந்த காற்றாலைக்கு எதிராகவும் கனிமனுக்கு எதிராகவும் மக்கள் உடனடியாக இதை நிறுத்தி மக்களுடைய எதிர்கால வாழ்வாதாரத்தை பாதுகாக்கும்படியாக அன்போடு கேட்டு நிற்கிறோம். சிறப்பாக இந்த போராட்டமானது ஒரு சுதேச மண்ணுக்கான போராட்டம். எங்களுடைய மண் அழிக்கப்படுகிறது. எங்களுடைய மண் அழிக்கப்பட்டால் எங்களுக்கு வாழ்வதற்கான இருப்பிடத்துக்கான உரிமை அளிக்கப்படுகிறது. ஆகவே நாங்கள் எங்களுடைய சொந்த இடத்திலே அகதிகளாக இடம்பெற வேண்டிய ஒரு துர்ப்பாக்கிய சூழலுக்குள்ள கடந்து செல்வோம். ஆகவே வடகிழக்கு தாயக மக்களுடைய உரிமைகள் காக்கப்பட வேண்டும். இந்த அரசு சிறப்பாக எங்களுடைய இனப்பிரச்சனைக்கான தீர்வை முற்றுமுழுதாக செய்ய வேண்டும் என்று கூறி இந்த இடத்திலே விடைபெறுகிறேன். நன்றி.
මම වසන්ත මුදලිගේ ජාතික විධායක සභික ජනාරගල ව්‍යාපාරය. අද දවසේදී අපි ජනාරගල ව්‍යාපාරයේ විදිහට වවුනියාවෙන් නගර දැනුවත් කිරීමක් ආරම්භ කරනවා. ඒ නගර දැනුවත් කිරීම වවුනියාවෙන් ආරම්භ කරලා ඒ වගේම හවස කිලිනොච්චි.
காட்டு யானைகளின் நடமாட்டம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதுடன் பொதுமக்கள் அச்சத்துடன் வாழும் நிலை ஏற்பட்டுள்ளது. இன்று சம்மாந்துறை பிரதேச செயலாளர் பிரிவுகளான உடங்கா இரண்டு பகுதியில் காட்டு யானை வீட்டு மதில்கள், கடை, பயன் தரும் வாழை, தென்னை மரங்களையும் சேதப்படுத்தி சென்றுள்ளது. அத்துடன் சம்மாந்துறை சென்னல் கிராமம் ஒன்று, சென்னல் கிராமம் இரண்டு உள்ளிட்ட பகுதிகளில் கடந்த சில தினங்களாக காட்டு யானைகள் உட்புகுந்து வீட்டு தோட்டங்கள், வீட்டு மதில்கள், கடை அறைகள் போன்றவற்றை சேதப்படுத்தியுள்ளன. மேலும் தினமும் இரவு வேளைகளில் காட்டு யானைகள் பொதுமக்களையோ பயன் தரும் பயிர் மற்றும் மரங்களையும் சேதப்படுத்துகின்றன. இதனால் அம்பாறை மாவட்டத்தில் சம்மாந்துறை பிரதேசத்தில் வாழும் பொதுமக்கள் இரவு வேளைகளில் காட்டு யானைகளின் தொல்லையால் அச்சமடைந்துள்ளனர். வெளிநாடுகளுக்கு வேலை வாய்ப்புக்காக அனுப்பும் போது அவர்களது உடல்நிலை தொடர்பில் உறவினர்கள் கவனம் செலுத்த வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. வேலை வாய்ப்புக்காக இஸ்ரேலுக்கு சென்றுள்ள சிலர் மனநிலை பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் மீட்கப்பட்டதை அடுத்து இஸ்ரேலுக்கான இலங்கை தூதரகம் இந்த கோரிக்கையை முன்வைத்துள்ளது. உளவியல் பிரச்சினைகள் மற்றும் போதைப்பொருள் பாவனை காரணமாக பனிரண்டு இலங்கையர்கள் இஸ்ரேலில் இருந்து இலங்கைக்கு திருப்பி அனுப்பப்பட்டுள்ளதாக இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் நிமல் பண்டார தெரிவித்துள்ளார். இதுபோன்ற பாதிப்புகள் உள்ள நபர்களை வெளிநாட்டு வேலைவாய்ப்புக்காக அனுப்புவதை தவிர்க்குமாறு சம்பந்தப்பட்ட குடும்பங்களை கேட்டுள்ளார். அதேவேளை இஸ்ரேலில் முறையற்ற வகையில் செயற்பட்ட இரண்டு இலங்கையர்கள் அவர்களின் குடும்பத்தினரின் கோரிக்கைக்கு அமைய நாட்டுக்கு திருப்பி அனுப்பப்பட்டுள்ளனர். இரு நபர்களும் தங்கள் கடவு சீட்டுகளை இழந்ததனால் தூதரகம் இரண்டு தற்காலிக கடவுச்சீட்டுகளை இலவசமாக வழங்கியதாக தூதுவர் நிமல் பண்டார தெரிவித்தார். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் பேராசிரியர் ஒருவரை சிரேஷ்ட பேராசிரியராகவும் சிரேஷ்ட விரிவுரையாளர்கள் ஆறு பேரை பேராசிரியர்களாகவும் பதவி உயர்த்துவதற்கு பல்கலைக்கழக பேரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது. விவசாய பீடத்தின் விவசாய உயிரியல் துறையை சேர்ந்த பேராசிரியர் ஒருவரை சிரேஷ்ட பேராசிரியராகவும் மருத்துவ பீடத்தின் சத்திர சிகிச்சையியல் துறை மற்றும் உடற்கூற்றியல் துறை ஆகிய துறைகளை சேர்ந்த சிரேஷ்ட விரிவுரையாளர்கள் மூன்று பேரையும் கலைப்பீடத்தின் புவியியல் துறை, இந்து கற்கைகள் பீடத்தின் சமஸ்கிருத துறை மற்றும் இணைந்த சுகாதார விஞ்ஞானங்கள் பீடத்தின் விளையாட்டு விஞ்ஞான அலகை சேர்ந்த சிரேஷ்ட விரிவுரையாளர் ஒருவரையும் பேராசிரியர்களாக பதவி உயர்த்துவதற்கே பல்கலைக்கழக பேரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது. பல்கலைக்கழக பேரவையின் மாதாந்த கூட்டம் இன்று துணைவேந்தர் பேராசிரியர் ஸ்ரீ சத்குணராஜா தலைமையில் நடைபெற்றது. பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு சுற்றறிக்கை நியமங்களுக்கு அமைய திறமை அடிப்படையில் சிரேஷ்ட பேராசிரியர் பதவிக்கு விண்ணப்பித்த விவசாய உயிரியல் துறையைச் சேர்ந்த பேராசிரியர் ஜி திருக்குமரன், பேராசிரியர் பதவிக்கு விண்ணப்பித்த சத்திர சிகிச்சையியல் துறை தலைவரும் சிரேஷ்ட விரிவுரையாளருமான சிறுநீரக சத்திர சிகிச்சை நிபுணர் பாலசிங்கம் பாலகோபி, சிரேஷ்ட விரிவுரையாளரும் சத்திர சிகிச்சை நிபுணருமான சுந்தரமூர்த்தி ஐயர் துரைசாமி சர்மா, உடற்கூற்றியல் துறை தலைவரும் சிரேஷ்ட விரிவுரையாளருமான கலாநிதி துரைரட்னம் செந்தூரன், புவியியல் துறை தலைவரும் சிரேஷ்ட விரிவுரையாளருமான கலாநிதி நாகமுத்து பிரதீபராஜா, சமஸ்கிருத துறை தலைவரும் சிரேஷ்ட விரிவுரையாளருமான கலாநிதி மகேஸ்வர குருக்கள் பால கைலாசநாத சர்மா மற்றும் விளையாட்டு விஞ்ஞான அலகின் தலைவரும் சிரேஷ்ட விரிவுரையாளருமான கலாநிதி சிவனேசன் சபா ஆனந்த் ஆகியோரின் விண்ணப்ப மதிப்பீடு மற்றும் நேர்முக தேர்வு முடிவுகள் பேரவை கூட்டத்தில் சமர்ப்பிக்கப்பட்டன. அவற்றின் அடிப்படையில் விவசாய பீடத்தை சேர்ந்த பேராசிரியர் திருக்குமரன் விவசாய உயிரியல் சிரேஷ்ட பேராசிரியராகவும், மருத்துவ பீடத்தை சேர்ந்த சிறுநீரக சத்திர சிகிச்சை நிபுணர் பாலசிங்கம் பாலகோபி சிறுநீரகவியல் பேராசிரியராகவும், சத்திர சிகிச்சை நிபுணர் சுந்தரமூர்த்தி ஐயர் துரைசாமி சர்மா சத்திர சிகிச்சையியல் பேராசிரியராகவும், உடற்கூற்றியல் துறை தலைவர் கலாநிதி துரைரட்னம் செந்தூரன் உடற்கூற்றியல் பேராசிரியராகவும், புவியியல் துறை தலைவர் கலாநிதி நாகமுத்து பிரதீபராஜா புவியியல் பேராசிரியராகவும், சமஸ்கிருத துறை தலைவர் கலாநிதி மகேஸ்வர குருக்கள் பால கைலாசநாத சர்மா சமஸ்கிருதத்தில் பேராசிரியராகவும், விளையாட்டு விஞ்ஞான அலகின் தலைவர் கலாநிதி சிவனேசன் சபா ஆனந்த் உடற்கல்வியியல் பேராசிரியராகவும் பதவி உயர்த்தப்பட்டுள்ளனர். துறைமுகத்திலிருந்து முன்னூற்று இருபத்தி மூன்று கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்ட விவகாரம் தொடர்பான உண்மைகள் அம்பலப்படுத்தப்பட வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச வலியுறுத்தியுள்ளார். எவ்வித பரிசோதனைகளுமின்றி விடுவிக்கப்பட்ட சிகப்பு லேபிள் இடப்பட்ட முன்னூற்று இருபத்தி மூன்று கொள்கலன்கள் தொடர்பிலான விடயங்களை வெளிப்படுத்த வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த கொள்கலன்களை விடுவித்த சம்பவத்தின் பின்னணியில் இருக்கும் உண்மையான குற்றவாளிகள் யார் என்பது அம்பலப்படுத்தப்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இந்த குற்றச் செயலுடன் தொடர்புடையவர்கள் யார் என்பதனை அரசாங்கம் உடனடியாக அடையாளப்படுத்த வேண்டும் என்றும் தெரிவித்திருக்கின்றார். போதைப் பொருள் கடத்தல்காரர்கள் தொடர்பில் நடத்தப்படும் விசாரணைகளை போன்று இந்த சிவப்பு லேபிள் இடப்பட்ட கொள்கலன் விடுவிப்பு தொடர்பிலும் விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். மொரட்டுமுல்ல பகுதியில் நடைபெற்ற கூட்டம் ஒன்றில் அவர் இந்த விடயங்களினை குறிப்பிட்டிருக்கின்றார். மன்னாரில் அமைதி வழியில் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த மக்களை அரசின் காவல்துறையினர் தாக்கியுள்ளதை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினராக நாம் வன்மையாக கண்டிக்கின்றோம் என அக்கட்சியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். கட்சியின் யாழ் அலுவலகத்தில் இன்று நடாத்திய ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டிருக்கின்றார். அவர் மேலும் தெரிவிக்கையில், Mannar காற்றாலை மின் திட்டத்தினை அரசு முன்னெடுக்க ஆரம்பித்துள்ளது. குறித்த காற்றாலை மின் உற்பத்தியினால் மன்னார் பாரிய அளவில் பாதிப்படைய உள்ளதாக சிவில் சமூக அமைப்புகள் பாரிய எதிர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்றனர். குறித்த மின் காற்றாலை மற்றும் மண் அகழ்வு தொடர்பில் நாடாளுமன்றத்துக்கு விஜயம் செய்திருந்த மன்னார் சிவில் சமூக அமைப்புக்கு இத்திட்டம் தொடர்பில் மன்னார் மக்களுடன் பேசிய ஒரு முடிவுக்கு வருவோம் என அரசு கூறியிருந்தது. இந்த நிலையில் அரசின் முக்கிய செயலாளர் ஒருவர் மன்னார் திட்டத்தை முன்னெடுக்க எந்த விதமான தடைகளும் இல்லை, திட்டத்தை முன்னெடுக்குமாறு பணித்திருக்கின்றார். இவ்வாறான நிலையில் மன்னாரில் அமைதி வழியில் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த மக்களை அரசின் காவல்துறையினர் தாக்கியுள்ளனர். இதனை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினராகிய நாம் வன்மையாக கண்டிக்கின்றோம் என்றும் தெரிவித்தார். பரந்தன் ரசாயன தொழிற்சாலையில் சோடா மற்றும் குளோரின் உற்பத்திகளை மேற்கொள்வதற்கு அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. குறித்த விடயத்தை அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். பரந்தன் ரசாயன தொழிற்சாலையின் மூலம் ஆயிரக்கணக்கானோர் வேலைவாய்ப்புகளை பெற்றுக் கொள்ள முடியும் என்றும் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அதன்படி பொது தனியார் கூட்டு திட்டமான இந்த நடவடிக்கைகளுக்கு உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு முதலீட்டாளர்களை நாடுவதாக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். பரந்தன் ரசாயன தொழிற்சாலை அமைந்துள்ள வளாகத்தில் சோடா மற்றும் குளோரின் உற்பத்தி ஆலையை மீண்டும் ஆரம்பிப்பதன் சாத்தியப்பாடுகள் குறித்து ஆய்வுகள் நிறைவடைய உள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டிருக்கின்றார். அரசாங்கத்துக்கு சொந்தமான நிறுவனமான பரந்தன் ரசாயன தொழிற்சாலையில் ஒதுக்கப்பட்ட முப்பது ஏக்கர் நிலத்தில் செயற்படுத்தப்படுவதற்கு முன்மொழியப்பட்ட திட்டத்திற்கான முதலீட்டாளர்களை தேடும் நடவடிக்கைக்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். இதனூடாக சுமார் தொன்னூற்று ஐந்து நேரடி வேலை வாய்ப்புகளையும் சுமார் இரண்டாயிரம் மறைமுக வேலை வாய்ப்புகளையும் பெற்றுக்கொள்ள முடியும் என்றும் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ கூறியுள்ளார். சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்னவுக்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானத்தில் கையொப்பமிடும் பணி அடுத்த வாரம் தொடங்கும் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் கொழும்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் நம்பிக்கையில்லா தீர்மானம் வரைவு செய்யப்பட்டுள்ளதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். பிரதி பாதுகாப்பு அமைச்சர் அருண ஜெயசேகரவுக்கு எதிராக நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட நம்பிக்கையில்லா தீர்மானத்தை நிராகரித்தமை உட்பட பல விடயங்கள் அதில் சேர்க்கப்பட்டுள்ளதாக முஜிபுர் ரஹ்மான் சுட்டிக்காட்டினார். சட்டமா அதிபர் மற்றும் நாடாளுமன்ற செயலகம் சபாநாயகருக்கு சமர்ப்பித்த அறிக்கைகளில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ள உண்மைகளை புறக்கணித்து சபாநாயகர் இந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தை நிராகரித்துள்ளதாக அவர் தெரிவித்தார். பிரதி பாதுகாப்பு அமைச்சருக்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானத்தை தொடர்வதற்கு எந்த தடையும் இல்லை என்பதை இந்த அறிக்கைகள் சுட்டிக்காட்டினாலும் அந்த அனைத்து விடயங்களையும் புறக்கணித்து சபாநாயகர் ஒரு தலைபட்சமாக செயல்படுவது கடுமையான அநீதி என்றும் தெரிவித்தார். சபாநாயகரின் நடவடிக்கைகள் காரணமாக எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கடந்த காலங்களில் கடுமையான அநீதிகளை எதிர்கொண்டுள்ளதனால் எதிர்க்கட்சியின் அனைத்து உறுப்பினர்களின் ஆதரவுடன் இந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் சபாநாயகருக்கு எதிராக நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என அவர் மேலும் தெரிவித்தார்.
முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன உள்ளிட்ட இரு பிரதிவாதிகளுக்கு எதிராக மேல் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய தீர்மானித்துள்ளதாக லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு தீர்மானித்துள்ளது. கிரிந்து மீன்பிடி துறைமுகத்தில் மணல் அகற்றும் பணியை கொரிய நிறுவனத்துக்கு ஒப்படைத்ததால் அரசாங்கத்துக்கு இரண்டு புள்ளி ஆறு மில்லியன் ரூபாய்க்கு மேல் இழப்பு ஏற்பட்டமை தொடர்பான வழக்கு நேற்று கொழும்பு பிரதான நீதவான் அசங்க எஸ் போதரகம முன்பாக விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது சந்தேக நபர்களுக்கு எதிராக மேல் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு அதிகாரிகள் நீதிமன்றத்தில் தெரிவித்தனர். குறித்த வழக்கில் முன்னாள் கடற்தொழில் அமைச்சர் ராஜித சேனாரத்ன மற்றும் மீன்பிடி துறைமுக கூட்டுத்தாபனத்தின் முன்னாள் தலைவர் உபாலி லியனகே ஆகியோர் பிரதிவாதிகளாக பெயரிடப்பட்டுள்ளனர். வழக்குடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.